மிடியான் மலைகள் எப்போதும் போல அமைதியாகவே இருந்தன. செம்மறி ஆடுகள் மெதுவாக அலைந்தன. மென்மையான காற்று மழலை பேசி விளையாடியது. மோசே தனது கால்களில் காலணியில்லாமல் வெப்பமான மணலில் நடந்தார். ஒரு மேய்ப்பர் ஊன்றுகோலை எடுத்துக்கொண்டு அமைதியான இதயத்துடன். இன்று என்ன நடக்கப் போகிறது என்பதை அவருக்குத் தெரியவில்லை. இந்த பாதையில் மோசே நூறு முறை நடந்திருக்கலாம். ஆடுகளை கவனித்தார். அமைதியை கேட்டார். பதில் எதுவும் இல்லாத போதிலும் கடவுளுடன் நிசப்தமாக உரையாடினார். ஆனால் இன்று ஏதோ வித்தியாசமாக இருந்தது. அவர் ஏதோ ஒன்றை பார்த்தார். முதலில் அது ஒரு சிறிய தீயாகத் தோன்றியது. ஆனால் அது சாதாரணமான தீப்பொறிகள் போல் ஒளிரவில்லை. அது அமைதியாகவே இருந்தது. பிரகாசமாக, அழகாக. ஒரு கொடித்தடம், ஒரு தீப்பிடித்த கொடித்தடம். ஆனால் அது எரியவில்லை. மோசே அருகே சென்றார் மற்றும் இன்னும் அருகில். திடீரென அவர் ஒரு குரலைக் கேட்டார். மோசே, மோசே. அவர் சுற்றி பார்த்தார். இதயம் துடிக்கத் தொடங்கியது. அங்கு யாரும் இல்லை. அந்தக் குரல்தான் மட்டும். அவர் பதிலளித்தார், நான் இங்கே இருக்கிறேன். அந்த குரல் கூறியது, அருகில் வராதே, உன் காலணிகளைக் கழட்டிவிடு, ஏனெனில் நீ நின்றிருக்கும் இடம் பரிசுத்த நிலம். மோசே மெதுவாக மண்டியிட்டு தனது காலணிகளை நீக்கினார் மற்றும் இரு கைகளாலும் தனது முகத்தை மறைத்தார். அது கடவுளின் குரல். பிறகு கடவுள் கூறினார், எகிப்தில் என் ஜனங்கள் அனுபவிக்கும் வேதனையை நான் கண்டிருக்கிறேன். அவர்கள் அழுகையை கேட்டிருக்கிறேன். அதனால் நான் உன்னை, மோசே, அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க அனுப்புகிறேன். மோசே அமைதியாக இருந்தார். அவர் தன்னை தைரியசாலி என நினைக்கவில்லை. அவர் தன்னை வலிமைசாலி என நினைக்கவில்லை. அவர் தன்னை ஒரு தலைவராக உணரவில்லை. நான் யார் என அவர் நிசப்தமாகக் கேட்டார். ஏன் என்னை? அப்போது கடவுள் பதிலளித்தார், நான் உன்னுடன் இருப்பேன். மோசே மீண்டும் அந்த கொடித்தடத்தை பார்த்தார். அது இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அது எரிந்து அழிவதில்லை. மோசேக்கு எல்லா பதில்களும் தெரியவில்லை. இத்தனை பெரிய ஒரு காரியத்தை எப்படிச் செய்யலாம் என்பதையும் அவர் அறியவில்லை. ஆனால் அவரது உள்ளத்தின் ஆழத்தில் அவர் நம்பினார். கடவுள் எனக்குடன் இருக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். அதனால எதுவாக இருந்தாலும் சரியாகிவிடும். அந்த நாள் அனைத்தையும் மாற்றியது. அமைதியான மேய்ப்பன் ஒரு தைரியமிக்க தலைவராக மாறப்போகிறார். ஒரு காலத்தில் ஓடியவர் இப்ப வந்து திரும்ப தயாரா இருக்கிறார். எகிப்துக்கே, அவருடைய மக்களுக்கு, அவருடைய கடமைக்கே. இனிய இரவு குட்டி. கடவுள் உன் பெயரை அழைக்கும்போது நீ மிகவும் வலிமையானவனாகவோ தைரியமானவனாகவோ இருக்க வேண்டியதில்லை. கேட்பதற்குத் தயாராக இருந்தால் போதும். ஏனெனில் அவரும் உன்னுடன் இருப்பார்.